சிங்கக் கொடியை தேசிய கொடியாக அறிமுகம் செய்தது ஒரு முஸ்லிம் என்பது வரலாற்று உண்மையாகும். இலங்கையின் தேசிய கொடியாக சிங்கக்கொடி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற யோசனையை பாராளுமன்றத்தில் முதலில் முன்வைத்தவர் பாராளுமன்ற உறுப்பினர் அஹ்மத் சின்னலப்பை அவர்கள் ஆவார். சிங்கக்கொடியை தேசிய கொடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று பல்வேறு யோசனை முன்வைக்கப்பட்ட போதும் அவை அனைத்தையும் தாண்டி மட்டக்களப்பு தொகுதி ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் அஹ்மத் சின்னலபே அவர்கள் 1948ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி இந்த யோசனையை முன்வைத்தார். கண்டி இராச்சியத்தின் இறுதி மன்னர் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன் அவர்களின் சிங்கக்கொடி இலங்கையின் தேசிய கொடியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் அகமது சின்னலபை பாராளுமன்றத்தில் யோசனை சமர்ப்பித்தார். தேசிய கொடி பற்றி ஆராய்வதற்கென 7 பேர் அடங்கிய குழு ஒன்று இலங்கை பாராளுமன்றத்தினால் நியமிக்கப்பட்டது. இந்த குழுவில் ஜி.ஜி. பொன்னம்பலம், எஸ். நடேசன் ஆகிய 2 தமிழர்களும் டி.பி. ஜாயா என்ற முஸ்லீமும் இடம்பெற்றிருந்தார்கள். பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் இந்த யோசனை முன்மொழிவதற்காக பல்வேறு சிக்கல்கள் இருந்தால் இந்த யோசனையை முதலில் முன்வைத்தவர் அஹ்மத் சின்னலபே என்ற முஸ்லீம் ஆவார். 1951ஆம் ஆண்டு தேசிய கொடியை பச்சை மற்றும் செம்மஞ்சள் நிறங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்த நிறங்கள் இலங்கையில் வாழும் பிரதான சிறுபான்மை இனங்களை குறிக்கின்றதாகும். இந்த பிரேரணையை அன்றைய களனி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் தயாரித்திருந்தாலும் அதனை பாராளுமன்றில் முதலில் அறிமுகம் செய்து இலங்கையின் தேசிய கொடியாக சிங்கக்கொடி அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்ற யோசனையை இலங்கை பாராளுமன்றில் சமர்ப்பித்த பெருமை மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மர்ஹூம் அஹ்மத் சின்னலபி அவர்களை சாரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை அடிப்படையாக வைத்து நோக்கும்போது இலங்கையின் தேசிய கொடியை சிங்கக்கொடியை தேசிய கொடியாக அமுல்படுத்துவதற்கு இலங்கை வாழ் முஸ்லிம்களது பங்களிப்பு பாரிய ஒரு பங்களிப்பாக வழங்கப்பட்டு காணப்படுகின்றது என்பதை எம்மால் இந்த காணொலியினூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது போன்று சுவாரஸ்யமான விடயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.